விருப்பாச்சி என்னும் ஊரில் தங்கி Haithar அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்குகிறார். வேலுநாச்சியாரின் உருது மொழி திறமையை கண்டு ஆச்சரியப்பட்ட Haithar ali உதவிகள் பல செய்வதாக உறுதியளித்தார். 8 ஆண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாச்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார் Velunachiyar. இந்த காலகட்டத்தில் போருக்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டது, ராஜதந்திரங்கள் வகுக்கப்பட்டன. ஆங்கிலேயர்கள் ஒற்றர்களால் கண்காணிக்கப்பட்டனர். மருது சகோதரர்களின் பெரும் முயற்சியினால் சிவகங்கை மக்களை ஒன்று திரட்டி ஓர் எதிர்ப்பு படை ஒன்று உருவாக்கப்பட்டது. Velunachiyar மற்றும் மருது சகோதரர்களை இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார்கள். Velunachiyar திருப்பத்தூர் படைக்கு தன்னியம்பலம் மற்றும் சேதுபதி அம்பலம் என்ற Kallar தலைவர்களை தலைமையேற்க செய்தும், காளையார் கோவில் படைப்பிரிப்பிற்கு மருது சகோதரர்களை தலைமையேற்க செய்தார்.